படம் வந்து கம்ப்ளீட்டா புது தயாரிப்பாளர் புது டைரக்டர் புது டீம் எல்லாருமே வந்து ஒரு பாசிட்டிவாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்கோம் கண்டிப்பாக ஒரு விஷயம் என்ன இந்த படத்தில் என்ன சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னா தோல்வியும் வெற்றியும் வாழ்க்கையில் ரொம்ப சகஜமான விஷயம் அதை நம் ரெண்டுமே பாசிட்டிவாக பேலன்ஸ்டாக போனோம்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் என்ன சொல்ல போனால் தோல்விங்கிறது தான் இட் இஸ் த லேடர் ஃபார் சக்சஸ் அதை நம்ம ரொம்ப பாசிட்டிவாக எடுத்து விடாம விடாமுயற்சியாமல் நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தால் சக்ஸஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும் ஸோ என் ஆஃப் த டே நம்ம என்ன தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி என்ன தான் படம் பண்ணாலும் கிடையாது உங்களோட ஹெல்த்தில் தான் இந்த படத்தோட வெற்றி இருக்குது இது வரைக்கும் என்னை ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க இது வந்து எனக்கு இருபத்தி மூணாவது வருஷம் சினிமாவில் கண்டிப்பாக இந்த படத்தையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க என்கரேஜ் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன் நீங்கள் எல்லோரும் வந்து இந்த படத்தை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் ஸ்கிரீன்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதுவும் தேட்ரிக்கல் ரிலீஸ் ஆகுதுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இட்ஸ் அ வெரி பிக் பிளெஸிங் ஸோ ஒரு பாசிட்டிவ் ரெவ்யூஸ் வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு நீங்க எல்லாம் படம் பார்த்துருப்பீங்க உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன் ஸோ சப்போர்ட் மீ அண்ட் விஷ் மீ ஆல் த வெரி பெஸ்ட் நான் இன்னும் மேலும் மேலும் வளர வாழ்த்துங்க சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச் சஸ்பென்ஸ் வந்து ரிவீல் பண்ணாம பாசிட்டிவிட்டி மட்டும் சொல்லுங்க நன்றி தேங்க்யூ எல்லும் வணக்கம் எங்களோட ஃபஸ்ட் படம் எனக்கு டேரெக்டருக்கு டீமுக்கு எல்லாருக்குமே சார் பற்றியும் ஹீரோயின் மேம் பற்றியும் டெக்னீஷியன்ஸ் பற்றியும் நிறைய பேசணும்னு ஆசை பட் இதுக்கான மேடை மேடைன்னு ஒன்று அமையும் போது நிறைய அதை பற்றி பேசுகிறேன் அண்ட் பல நாள் கனவு ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அப்படின்றது இன்னைக்கு உங்களோட ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது அது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ தேங்க் யூ தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட் மார்ச் செவன்த் படம் ரிலீஸ் ஆகுது ஆடியன்ஸும் பார்த்து நல்ல ரீவியூ சொல்லுவாங்கன்னு நம்புகிறேன் உங்களோட சப்போர்ட்டை எதிர்பார்த்து காத்திருக்கும் தேங்க் யூ சார் வாங்க எடிட்டு எல்லாேருக்கும் வணக்கம் இது என்னோடய ஃபர்ஸ்ட்டு படம் எங்கள் டீமில் நிறைய பேருக்கு இது ஃபர்ஸ்ட்டு படம் இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ நடக்குதா நடக்குது இல்லை நடக்குது ஆக்சுவலாக அதை ஒரு உண்மை சம்பவமும் சொல்லியிருக்கோம் இல்லை இப் இன்னும் நிறைய இருக்கு ஆக்சுவலா ஸோ சில அது எல்லாத்தையும் படத்துல வைக்க முடியல ஆக்சுவலா நிறைய டேட்டா கேதர் பண்ணும் அது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஆயிடும் அப்படின்ற ஃபீல்க்காக தான் அது ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவத்தை வந்து படத்துல வந்து காமிச்சிருக்கோம் ஆனா நிறைய டேட்டா கலெக்ட் பண்ணும் நீங்க சொல்ற விஷயத்துக்கு ஆனா படத்துல அது வைக்க முடியலன்ற ஒரு விஷயம் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா அந்த ஒரு விஷயம் மட்டும் வச்சிருக்கேன் இல்ல பார்க்கல இல்ல அது பிக்ஷன் பிரதர் இல்ல இல்ல நீங்க கேக்குறது புரியுது அது உண்மை நீங்க சொல்றது வந்து உண்மை கதையை தழுவி பண்ணது இது பிக்ஷன் எங்களோட கம்ப்ளீட் கற்பனை ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல சார் இல்ல இல்ல சார் ஒரு டீமா போய் ஒரு முப்பது நாள்ல கொடைக்கானல் முடிச்சுட்டு தான் பிளான் முதல் ஸ்கெடியூல் மேக்ஸிமம் பிளான் பண்ணபடி போய் ஒரே ஸ்டெட்யூல்ல முடிச்சுட்டு வந்தோம் படிக்கிறாங்க நல்ல கேள்வி சார் ஆனா என்ன ப்ராப்ளம்னா இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு படத்துல லேக் இல்ல அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்க சோ இந்த மாதிரி கிரைம் த்ரில்லர் படங்களுக்கு வந்து அந்த ஒரு சாங்ஸும் காமெடி மத்த விஷயங்கள் ட்ராக் ஆட் பண்ண பெரிய டிராபக்காக இருக்கும் அப்படின்றது நம்ம நிறைய ரிவியூ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் ஸோ அதனால் பர்பஸாக அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் தான் சார் பண்ணணும் ஸோ கண்டிப்பாக ஒரு அடுத்து கமர்ஷியல் பணம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற எல்லா விஷயமும் ஆட் பண்ணிடுறேன் சார் தேங்க் யூ இல்லை ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து பிவோட்டல் கேரக்டர் வந்து அகிலந்தான் அவர் மேலே தான் ட்ராவலாக இருந்தது அந்த இன்வெஸ்டிகேட்டர் தில்லர் தான் நான் கூட கேட்டேன் வேற யாராவது சப்போர்ட் போட்டுக்கலாமா அப்படின்ட்டு இல்லை சார் கொஞ்சம் த்ரில்லர் ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் புது பீப்புளாக இருந்தால் ட்விஸ்ட்டுக்கு கொஞ்சம் இன்னும் ஹெல்ப் பண்ணும் அந்த மாதிரி பேசும் தான் ஐ காட் கன்வின்ஸ்ட் அதே மாதிரி இப்போது நீங்கள் கேட்டது வந்து அஸ்திரம் இப்போவும் இருக்கா அந்த காலத்துலலாம் இருக்கான்னு கூட கேட்டிங்க இப்போது எந்த எத்தனையோ இடத்துல இந்த சூசைட் பாமிங்ஸ்லாம் நடக்குது அதை எப்படி கன்வின்ஸ் பண்ணுறாங்க என்ன பேசுகிறாங்கங்கிறது நமக்கு தெரியாது ஆனால் அவங்க தான் அதை பேசி பண்ணுறாங்க ஸோ அதுதான் அஸ்திரமுங்கிற ஒரு வெப்பனுங்கிறத நாங்கள் சொல்லியிருக்கோம் அந்த படத்தில் அது சீக்ரெட்டுன்னு ஏன் ரிவீல் பண்ண முடியலன்னா இது வரைக்கும் பாம்பிங்ஸ் நடந்ததோ இல்லை வேற எங்கே எந்த சம்பவம் நடந்ததோ என்ன தான் சொல்லுவாங்க இவங்க இவ்வளோ கேரிடவே அது வந்து கொஞ்சம் ஏழைய மக்கள் ஏழைய பீப்புளாக இருந்தால் கூட காசுக்காக பண்ணுறதா நம்ம நினைக்கிறோம் ஆனால் ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரு பாம்பிங்ஸ் வந்து நல்லா படித்தவங்க ஆஸ்திரேலியாவில் பிகாம்லாம் படிச்சு ஒரு பெரிய பணம் ஒரு பெரிய பொலிட்டிஷியனோட பசங்க அவங்க அவங்கள்ட்ட என்னத்தை சொல்லி ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணாங்கிற ஒரு சீக்ரெட் வந்து இன்னும் யாருக்கும் தெரியல பட் என்ன அஸ்திரம் யூஸ் பண்ணுறாங்கிறதான் நாங்கள் சொல்லியிருக்கோம் ஸோ இந்த படத்தில் தேவைப்பட்டதுக்காக அந்த ஹீரோக்கு அந்த சாரி வில்லனுக்கு தோல்வியை ஏற்றுக்க முடியல அதனால இட்ஸ் ரிவெஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவன் ட்ராவல் பண்ணுறான் கடைசியாக வந்து நீ அதை வந்து ஏத்துக்க முடியலனா உனக்குதான் அழிவு மூலமா என்ன சொல்றோம் அப்படின்னா சக்சஸ் அண்ட் ஃபெயிலியர் ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் பேலன்ஸ்டா அதை வந்து பாசிட்டிவா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம லைஃப்பும் நல்லா இருக்கும் ஒரு தோல்வியில இருந்து சீக்கிரமா வெளியில வந்து வெற்றியை நோக்கி போவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தான் அழுத்தமா இந்த படத்துல சொல்லியிருக்கோம் நான் எதை எப்படி பாக்குறேன் எதை நான் பாசிட்டிவாக தான் இருக்கேன்னு எதுவுமே எனக்கு அஃப்கோர்ஸ் அது நானும் ஒரு சாதாரண மடி தான் எனக்கும் பாதிப்பு எனக்கும் ஃப்ரஸ்ட்ரேஷன் எனக்கும் டிப்ரெஷன் இருக்கும் பட் நான் பார்த்த வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம் டிஸ்டர்ப் பண்ணிச்சுன்னா அது ஒரு ராத்திரி தான் காலையில் நான் எந்திரிக்கும் போது அஞ்சரை மணிக்கு நான் ஜிம்முக்கு போகும்போது நான் கொஞ்சம் பாசிட்டிவாக இறங்கிடுவேன் காரணம் என்னடானா அதை நினச்சி அதை யோசித்து தப்பான விஷயங்கள் பண்றதை விட பாசிட்டிவா எந்திச்சு நம்ம வந்து பாசிட்டிவா போலாம் லைஃப்ல ஏன்னா அதை யோசிச்சு ஒன்னும் ஒன்னும் பிரயோஜனம் இல்ல முடிஞ்சிருச்சு நடந்துருச்சு அதை கடந்து வரணுங்கிறதுக்காக தான் நான் பாசிட்டிவா ரொம்ப இருக்கேன் அந்த மாதிரி எடுத்துப்பேன் அவரை வந்து நீங்க கதையே பேச முடியாதீங்க பட் அதுக்கும் ஒரு பாயிண்ட் இருக்கு அவன் கடைசியா என்ன சொல்றானா அன்னைக்கு நான் உனக்கு ஷூட் பண்ணும் போது கூட நான் அவன் கூட விளையாடணும்னு தான் உனைய காப்பாத்தினேன் லெட்ஸ் ப்ளே அவனுக்கு என்ன நம்பிக்கை அப்படின்னா நான் உனைய வந்து ஜெயிச்சு காட்டுறேன் அப்படிங்கிறது பட் எண்ட் ஆஃப் த டே அகிலனுங்கிற ஒரு போலீஸ் அவனும் ஒரு ஷார்ப்பான ஆளு அவனை அடிச்சு கொல்லாம கைது செய்யணும் அப்படின்னு தான் நினைச்சான் பட் வந்து அது என்ன முடிவுங்கிறத டேரக்டர் சொல்லியிருக்காரு என் தம்பி அது எனக்கு பிரச்சனை இல்லை நீங்க எப்படி போட்டு பார்த்தாலும் நான் பாசிட்டிவா தான் பேசுவேன் நேத்து வந்த இப்போ இதே மாதிரி மாதிரிதான் சிவகார்த்திகனா கேட்டாங்க நான் நான் வந்து ஜட்ஜா இருந்தேன் அவன் டான்சரா இருக்கேன்னு அதுல எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு எல்லாருக்கும் கடவுள் அமைச்சு கொடுக்குற ஒரு ஜேர்னி தான் ஸோ நம்ம பாசிட்டிவா அடுத்தவங்கள பார்த்து பொறாமப்படாம நம்மளுக்கு கொடுத்ததுக்கு நம்மளுக்கு நன்றி சொல்லி கரெக்டா இருந்தோம்னாலே நம்ம லைஃப்ல சந்தோஷமா இருக்கலாங்கிறதா என்னோட சர்க்கல்லே மூணு பேர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க நீங்க வந்து இப்ப தெரியே எழுந்து வந்திருக்கீங்க இப்ப ஆகாம டைம் வேஸ்ட் பண்ணாம திருப்பி பிரைட்டா எந்திரிச்சு எனர்ஜியா பாசிட்டிவா நல்ல பாசிட்டிவான people ஓட இருந்தா நமக்கு அந்த ஈஸியா அந்த தோல்வியை ஹேண்டில் பண்ணலாம் கடைசியா என்ன தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுனா

இல்லை சார் அதெல்லாம் ஒன்றுமே நடக்கல ஆக்சுவலா வந்து சுமந்த் நடிக்கிறது ஃபர்ஸ்டே எனக்கு தெரியும் டேரக்டர் வந்து லேட்டாக நானே இந்த ரோல் பண்ணிடுறேன் சார் ஃபர்ஸ்ட் ரெண்டு சீன் தான் அப்படின்னு சொல்லும் கூட நான் கேட்டேன் கான்ஃபிடென்டா இருக்கியா அப்படின்னு கேட்கும் போது பண்ணிடலாம் சார் ரெண்டு சீன் தானே சார் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லும் போது நல்லா ஹோம்ஒர்க் பண்ணி ரியர்ஸ் பண்ணி தான் பண்ணாப்புல நல்லா பண்ணியிருக்காப்புல அது ஒரு ஆசை முதல் படம் டேரக்ட் பண்ற மாதிரி ஒரு படம் நடிக்கணும்னு ஆசை குட்டி குடி ரோல் நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன் அப்படின்னா நம்ம படம் ஃபர்ஸ்ட் படன்றது ஸ்பெஷல்ன்றதுனால ஒரு கேமியா பண்ணிடலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் கேமியாவோ பண்ணிட்டேன் வேற இல்ல உண்மையா பேசணும்னா உண்மையா சொல்லணும்னா நானும் நிறைய இயக்குநர்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன் பட் இந்த டீம் இந்த டைரக்ஷன் டீம் வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக ரொம்ப ஆர்கனைஸ்டா இருந்தாங்க ரொம்ப டிசிப்ளின்னா இருந்தாங்க அதனாலதான் ஒரு ஒரு முப்பது நாள் ஷெடியூல வந்து கொடைக்க நாளில் விதவுட் எனி சேஞ்சஸ் லேக் இல்லாமல் ஒரு அஞ்சு நாள் எக்ஸ்டென்ட் பண்ணாமல் கரெக்டாக எடுத்து முடிச்சதுக்கு காரணம் இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக அந்த படத்துக்குள்ள ஒர்க் பண்ணாங்க ஆஸ் அ ஃப்ரெண்ட்ஸாகவும் கூட நின்றாங்க பட் ஃப்ரெண்ட்ஸு செகண்ட்ரி தான் ஒர்க் பண்ணும் போது எல்லாமே தெரிஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே ரொம்ப வெல் எக்யூப்டாக ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருந்தாங்க இல்லை சார் அவருக்கு ஒரு சின்ன ஐடியா இருக்கு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதை லீட் பண்ணலாங்கிறது தான் அரவிந்தோட ஐடியா இது இப்போ நம்ம வந்து கதை கேட்கும் போது தான் அதை பண்ணணுமா வேணாமான்னு யோசிப்போம் அதில் வந்து பதினஞ்சு கோடி படம்னால் நம்ம அதை ஃபர்ஸ்ட் கேட்க மாட்டோம் படம் கதை என்னங்கிறது கேட்டுட்டு இந்த டீம் எப்படி இருக்குது இதை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது அதே மாதிரி அவங்க சொன்ன பட்ஜெட் வந்து தேர்ட்டி ஃபைவ் டே தேர்ட்டி டேஸ் இன் கொடைக்கானல் டென் டுவெல் டேஸ் இன் சென்னை அதை வந்து பிளான் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டாங்க எனக்கு ஃபர்ஸ்ட்டு ரெண்டு நாள் கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது நீங்கள் கேட்குற மாதிரி பட் ரெண்டாவது நாளே நான் ரொம்ப தெளிவாயிட்டேன் இந்த டீம் வந்து இந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் ஒரு நம்பிக்கையில இருந்தேன் கவலையா நானே ஒரு டான்ஸ் வீடியோ ப்ரொடியூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன் இன்னும் ரெண்டு வாரத்துல அதை வெளியாக்குறேன் எதுக்கு கேக்குறீங்க பெண்கள் அடிக்கடி கேள்வி கேட்பாங்க இல்ல அது எதுவும் இன்டென்ஷன் இல்ல சார் கேள்வி மேபி ரைட்டர் தான் அதுக்கு பதில் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன் இன்டென்ஸா இல்ல இன்டென்ஸா எதுவும் பண்ணல சார் இல்லை சார் நான் நடித்த படங்கள்ல ஒரு படம் தான் செகண்ட் பார்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினச்சி அது ஒரு பிளான்லாம் போட்டோம் இயற்கை டூ பட் அன்பார்ச்சுனேட்லி நம்ம ஜனா சார் நம்ம கூட இல்லை பட் இப்போவும் பூலோகமும் அகிலன் டைரக்டர் கல்யாண்கிட்ட பேசிட்டு இருக்கோம் அவருக்கு தான் முழு கதையா தெரியும் எனக்கு லைன் மட்டும் தான் தெரியும் அவருக்கு தான் கதையா தெரியும் அவர் டிசைட் பண்ணி ஓகே பண்ணலான்னா கண்டிப்பா இயற்கை டூ நடக்கும் தேங்க்யூ சார் தேங்க்யூ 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 வெரி மச்